வணக்கம், நான் தான் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு அல்சர். அல்சர்னு கேட்குறீங்க, வயிற்று புண்ணுங்க. நம்ம மேலே இருக்கிற புண்ணு மாதிரி வயிற்றுல புண்ணு. அல்சர் எப்படி வருது? இப்போ ஒரு மனுஷன் இருக்கான்னு வச்சுக்கங்களேன், அவன் வந்து டைமுக்கு காலை, மதியம், இரவு நேரத்துக்கு சாப்பிட்டா இந்த அல்சரே வராது. காலையில் வேலைக்கு போகும்போது சரியாக சாப்பிட்றதில்ல, டைம் வேணும்னு சொல்லி டீயை குடிச்சிட்டு ஓடுவாங்க. மத்தியானம் வேலை செய்கிற இடத்துல காலையில் சோறு கொண்டு போகலன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஏதோ ஒன்று தயிர் சாதம், லெமன் சாதம் ஏதோ ஒன்று அரை குறையாக சாப்பிட்றது. இதால் வந்து அசிடிட்டி அதிகமாகி அல்சர் வருது. அல்சர் வந்து மூணு வகையாக சொல்கிறாங்க. Peptic ulcer, gastric ulcer, duodenal ulcer. இந்த மூணு அல்சருக்கும் அற்புதமான மருந்து என்னிடம் இருக்குது. தேவைன்னா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் இந்த வயிற்றுப்புண் உள்ளவர்களுக்கு காலையில் வெறும் வயிற்றில் இளநீர் குடிக்கலாம். சார், என்னால் இளநீர் வாங்க வசதி இல்லையா? கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கங்க. நைட்டு ஊற வைங்க, காலையில் வெந்தயத்தை சாப்பிட்டா வெந்தய தண்ணியை குடிங்க. அப்புறம் மணத்தக்காளி கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் சாப்பிடுங்க. காலையில் இட்லிலாம் தவிர்த்துட்டு ஆப்பம், இடியாப்பம், அதை தேங்காய் பாலில் சாப்பிடுங்க. அப்புறம் கசகசா குழம்பு, அதை தேங்காயும் கசகசாவும் நல்லா வறுத்து சாம்பார் குருமா மாதிரி செஞ்சு சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடுங்க. அப்புறம் என்ன, மணத்தக்காளி கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்குங்க. அல்சரே வராது. இவையாவும் அல்சருக்கான சிறிய குறிப்பு தான். நன்றி, வணக்கம்.